Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, இங்கேயே இருங்கள், சம்பூர்ணமடைந்து பின் புறப்படுவீர்கள். ஆதார வசனம் சங்கீதம் பதினேழு ஏழு. உம்முடைய அதிசயமான கிருபையை விளங்க பண்ணும். தேவ கிருபை பெற்றவர்களே, இந்த பதினேழாவது சங்கீதம் முழுவதும் தாவீதினுடைய விண்ணப்பங்கள், ஜெபங்கள். சங்கீதத்தின் நடுவிலே, பிரச்சனையின் நடுவிலே, முடியாத நிலையில் இனி என்னால் தாக்கு பிடிக்க முடியாது என்பது போல நம்பிக்கையோடு கேட்கிறான். உமது கிருபை எனக்கு உண்டு, அது எனக்கு தெரியும். ஆனால் அந்த கிருபைகளை கிரியைகளாக செயல்களாக விளங்க பண்ணும் என்று விண்ணப்பிக்கிறான். நான் கிருபை பெற்றவன் என்பதை நானும் அறிய வேண்டும், மற்றவர்களும் அறிய வேண்டும். கண்கள் காண கிரியைகளாக காட்டுவீராக என்று ஜெபிக்கிறான், விண்ணப்பிக்கிறான். பெற்றானா? ஆம். முதலில் பாதுகாப்பு பெற்றான். எத்தனை எதிரிகள் இவனை வளைத்து விடலாம், முடித்து விடலாம் என்று கங்கணம் கட்டி கொண்டு வந்தாலும் ஒருவனும் தாவீதை மேற்கொள்ள முடியவில்லை. தாவீதுக்கு புரிந்ததோ இல்லையோ, எதிரிக்கு புரிந்திருக்கும், இவன் கிருபை பெற்றவன், இவனை எந்த வகையிலும் மேற்கொள்ள முடியாது, மேற்கொள்ள முடியவில்லையே என்று. ஏனென்றால் இவன் கிருபை பெற்றவன். ஆம், கர்த்தர் இவனோடு இருக்கிறார், இவன் கிருபை பெற்றவன் என்பதை உணர்ந்தார்கள். லூக்கா ஒன்றாம் அதிகாரம் இருபத்தெட்டாவது வசனத்தில் தேவதூதன் மரியாளிடம் வந்து கிருபை பெற்றவளே வாழ்க என்று வாழ்த்தினார். இது நமக்கு தெரியும். இந்த கிருபை தேவகுமாரனை பெற்றெடுக்க வல்லமை கொடுத்தது, கிரியையாக வெளிப்பட்டது, தேவ மகிமை வெளிப்பட்டது. யாவரும் இந்த கிருபையின் மகிமையை கண்டார்கள். ஆம், கர்த்தர் மரியாளுக்கு கொடுத்த கிருபை விளங்க பண்ணினார். இப்படியாக விளங்க பண்ணினார். எப்படியாக? இயேசு கிறிஸ்துவை பெற்றெடுத்தார். ஆதியாகமம் இருபத்தி ஆறாம் அதிகாரத்தில் ஈசாக்கு பெலிஸ்தீரின் எல்லையில் இருக்கிறான். பஞ்சம் வந்துவிட்டது. எகிப்திற்கு போலாம் என்று ஈசாக்கு யோசித்த போது கர்த்தர் எகிப்திற்கு போகாதே, இங்கேயே இரு என்றார். இவ்வளவுதான் சொன்னார். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நீ வர வர விருத்தி அடைவாய், அப்படி ஏதும் சொன்னாரா? ஏதுமில்லை. இங்கே இரு என்ற வார்த்தையில் அண்ட சராசரத்தை படைத்த ஆளுகை செயலுடைய அந்த வார்த்தையிலே கிருபை, வல்லமை, மகிமை பொருந்தியது. அதற்குள் எல்லா வல்லமையும் இருக்கிறது. இரு என்றால் நமக்கு பலன் கொடுக்கிறார், கிருபை கொடுக்கிறார். போ என்றால் அந்த போ என்ற வார்த்தைக்குள் சகலம் இருக்கிறது. அதை நீங்கள் முதலில் நம்ப வேண்டும். ஈசாக்கு கீழ்ப்படிந்து இருந்தான், அவ்வளவுதான். பின் அந்த அதிகாரத்தை படித்து பாருங்கள். அவன் கையிட்டு செய்வதையெல்லாம் வாய்க்க செய்தார். அந்த கிருபை விளங்கினது, கிரியாக விளங்கினது, வெற்றியாக விளங்கினது, சக்சஸ்ஃபுல்லாக விளங்கினது. ஆதியாகமம் இருபத்தி ஆறு இருபத்தி நாலில் கர்த்தர் தரிசனமாகி ஈசாக்கிற்கு, நான் உன்னோடே கூட இருந்து என் ஊழியக்காரனாகிய ஆபிரகாமின் நிமித்தம் உன்னை ஆசீர்வதித்து உன் சந்ததியை பெருக பெருகவே பெருக பண்ணுவேன் என்றார். இதற்கு முன்னமே இங்கே இரு என்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்தான் அல்லவா? அப்பொழுதே கிருபை ஆசீர்வாதங்களாக கிரியைகளாக வெளிப்பட்டு விட்டது. ஆதியாகமம் இருபத்தி ஆறு பதிமூணு சொல்கிறது, அவன் ஐஸ்வர்யனாகி வர வர விருத்தியடைந்து மகா பெரியவனானான். கேட்டீர்களா? கிருபை விளங்க பண்ணினார். பஞ்சத்தில் ஒருவன் நூறு மடங்கு பலன் பெறுகிறான் என்றால் தேவ கிருபை இல்லாமல் வேறு என்னவாக இருக்க முடியும்? இப்போது பெலிஸ்தியர் ராஜா அவன் கூட்டாளிகளோடு இவனுடைய செல்வம் பெருகுவது, இவன் எதை சாயலாம் வாய்க்க வாய்ப்பதை பார்த்துவிட்டு ஈசாக்கிடத்தில் வருகிறார்கள். வந்து நிச்சயமாய் கர்த்தர் உம்மோடே கூட இருக்கிறார் என்று கண்டோம் என்று உடன்படிக்கை செய்து கொள்ள வந்தார்கள் எதிரிகள். இந்த கண்டோம் என்ற வார்த்தை தான் கிருபைகள் செயல்களாக, கிரியைகளாக, காரியங்களாக, ஆசீர்வாதங்களாக மாறினதற்கு அத்தாட்சி, விளங்கினதற்கு சாட்சி. இப்படி ஈசாக்கிற்கு தான் கொடுத்த கிருபையை விளங்க பண்ணினார். அப்படி உங்களுக்கும் அடியாளுக்கு ஏன் நடக்காது? நீங்கள் இந்த இடத்திலிருந்து என்னை கொண்டு போங்கள், நான் இங்கே இருக்க விரும்பவில்லை என்று ஜெபித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். கர்த்தர் பதில் கொடுக்கவில்லை. மௌனமாக இருப்பது போல் இருந்தால் இங்கே இருந்து உன்னை வேறு இடத்திற்கு போக நான் அனுமதிக்கும் போது நீ புறப்பட்டு போகும்போது வெறுங்கையாய் போவதில்லை, வெற்றியோடு ஆசீர்வாதங்களோடு நிறைவோடு தான் உன்னை புறப்பட வைப்பேன். நீ தீவிரித்து போவதில்லை. நீ வேண்டும் என்று அவ்விடத்தார் வந்து உன்னை வேண்டும், உன்னுடைய திறமைகள் வேண்டும் என்று அந்த இடத்தில் இருக்கிறவர்கள் வந்து உன்னை அழைத்து கொண்டு போவார்கள். நீயாகவே புறப்பட்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அல்லேலூயா. இந்த தீர்க்க தரிசன வார்த்தை யாருக்கோ அது எனக்கு தெரியவில்லை. கர்த்தர் சொல்லுகிறார், நான் சொல்லுகிறேன், அவ்வளவுதான். நாம புறப்பட்டு போவதற்கும் இனி ஒருவர் ஒரு கம்பெனி ஒரு குரூப்பு நீங்கள் வேண்டும் என்று அழைத்து கொண்டு போவதற்கும் பெரிய வித்தியாசம் உண்டு. அழைத்து கொண்டு போனால் அவர்களை எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்வார்கள். நாம போனால் நாம் தான் எல்லாவற்றையும் கண்டுபிடிக்க வேண்டும். ஆம், உங்கள் மேல் உள்ள உங்களை சூழ்ந்திருக்கிற கிருபை அந்த தேவ மகிமையை விளங்க பண்ணும். நம்புங்கள். காட்டிற்குள் குகைகளில் வாழ்ந்து கொண்டிருந்த தாவீதை இஸ்ரவேல் மூப்பர்கள், தலைவர்கள், படைத்தலைவர்கள் ஒன்று கூடி போய் அழைத்து வந்து அபிஷேகம் பண்ணி ராஜாவாக்கினார்கள். ஒன்று நாளாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பதினாறிலிருந்து இருபத்தி ரெண்டு வரை வாசித்துப்பார், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். தாவீதுக்கு கொடுத்த கிருபையை ஆண்டவர் விளங்க பண்ணினார். அப்படியே உங்களுக்கும் நடக்கும். தேடி வருவார்கள். கொஞ்சம் பொறுமையாக இருங்கள். விசுவாசித்தால் தேவ மகிமையை காண்பீர்கள். காலைதோறும் புத்தம்புது கிருபை மன்னா காலைதோறும் அதிகாலைத்தான் கிடைத்தது இஸ்ரவேல் மக்களுக்கு. அதிகாலை விட்டு விட்டு கொஞ்சம் வெயில் ஏறதுக்கு அப்புறம் போனால் அங்கே ஒன்றும் இருக்காது. நாமும் அப்படித்தான் அதிகாலை எழுப்பி ஜெபிக்க வேண்டும். அதிகாலை எழுப்பி தேவ சமூகத்தில் ஆர்வமாய் பிரியமாய் தாகத்தோடு அர்ப்பணத்தோடு தேடுங்கள். மகிமை வல்லமை அதிசயங்கள் காண்பீர்கள். கிருபையால் உங்களை மூடுவார். அன்றைய தினத்துக்கு தேவ வாக்கு மன்னா, அதுதான் மன்னா, தேவ வாக்கு. அது வேதத்தை வாசிக்கும் பொழுது கொடுப்பார். இதுதான் ரேமா வார்த்தைகள் என்று கொடுப்பார். பின் மற்ற வேலைகளை கவனியுங்கள். கிருபையும் வார்த்தையும் இல்லாமல் நீங்கள் என்ன சூப்பராக காரியங்கள் செய்தாலும் அது ஃப்ரூட்ஃபுல்லாக இருக்காது. வண்டிக்கு ஃபியூவல் போடாமல் ஓட்ட முடியுமா? யோசியுங்கள். நமக்கு ஃபியூவல் இந்த கிருபையும் சத்தியம் வார்த்தை.
பின் இப்படி தாவீது ஜெபித்தது போல ஜெபிக்க நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதிகாலை உமது கிருபையை கேட்க பண்ணும். உம்மை நம்பி இருக்கிறேன். நான் நடக்க வேண்டிய வழியை எனக்கு காண்பியும். உம்மிடத்தில் என் ஆத்துமாவை உயர்த்துகிறேன். சங்கீதம் நூற்றி நாற்பத்தி மூணு எட்டு. இதை காட்டிலும் வல்லமையான ஜெபம் உண்டா? நீங்கள் அதிகாலை பெற்ற கிருபை நீங்கள் ஆவியானவருக்கு கீழ்ப்படியும் போது அது வல்லமையாக, ஞானமாக, காரிய சித்தியாக, மகிமையாக கண்கள் காண வெளிப்படும். நீங்களும் பார்ப்பீர்கள், மற்றவர்களும் பார்ப்பார். செய்துதான் பாருங்களேன். ஜெபிக்கலாம். தகப்பனே, உம்முடைய பூர்வீக அருளப்பட்ட பரிபூர்ண விசேஷித்த போதுமான மாறாத கிருபைக்கு ஸ்தோத்திரம். இவைகள் கிரியைகளாக, வல்லமைகளாக, மகிமையாக, ஆசீர்வாதங்களாக எங்கள் வாழ்வின் எல்லையில் விளங்க பண்ண போகிறதற்காக ஸ்தோத்திரம். சாட்சியாக நிற்பேன் தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் பிதாவே. இன்றைய சிந்தனைக்கு நான் பெற்ற அனைத்து கிருபைகளும் கிரியைகளாக வெளிப்படுவதற்கு நான் ஆவியானவருக்கு சகலத்திலும் கீழ்ப்படிய வேண்டும் என்பதை கற்றுக்கொண்டேன். இதையே தியானித்து கீழ்ப்படிவேன். ஆமேன். ஹல்லேலூயா.